குட்டிமாவும் மோராவும் பாருங்கள். மோரா வந்து இப்போ குட்டிமாவை கடிக்கிறதுலாம் இல்லை, சமத்தா பார்த்துக்கிறான். அங்கே பாருங்கள், எதிரு எதிரு இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே பாருங்க, குட்டிமாவை கிட்டத்தில் போகிறான். பார்த்தீங்களா? தெரியுதா? அங்கே பாருங்க, குட்டிமாவை கண்டுக்கவே இல்லை பாருங்க. அவ கூட போய் விளையாட போகிறான் குட்டிமா மோரா கூட. மோரா மோரா குட்டி தம்பி பாரு, குட்டி பாப்பா பத்தியா? ஆ பாரு, குட்டி பாப்பா பத்தியா? போடா குட்டிமா, போய் விளையாடு போ. அண்ணா கூட அண்ணா கூட போய் விளையாடு. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். குட்டிமா இங்கே வா. இங்கே பாரு, இப்போ மோரா கிட்ட விட்றேன், எதுவுமே பண்ண மாட்டா பாரு. சரிங்களா? தெரியுதா? மோரா பக்கத்தில் விட்டுருக்கேன் பாருங்க. குட்டிமாவை சமத்தா பார்த்துக்கிறான். ம் மறுக்குட்டி மடியில் அடிச்சுட்டு ஓடிருச்சு படிக்கட்டில். மோரா அப்படி ஒரு கேரக்டர் இருக்குன்றதே கண்டுக்கல. அவன் மாடல கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கான். இங்க பாருங்க, பதுங்கி பதுங்கி வந்து மோராவை அடிக்க போகுது. குட்டிமா குதிடா, மேலே குதிடா, குதி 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 குதி. ஏய் ஏய், அவன் கூட பிறந்த ரெண்டு பேரும் இவர் தான் இது பண்ணது. இவரை மட்டும் காப்பாற்றி அவரை அடிக்கிறதுக்காக வச்சிருக்கு.